ஒரு கிராமத்தில் ஒரு ஜென்குரு இருந்தார். தாங்கிட்ட பயின்று வர்ற ஒரு நான்கு சீடர்களை கூப்பிட்டு, உங்களில் யார் சிறந்தவர் அப்படின்னு நான் பரிசோதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அந்த நாலு பேருமே தான் தான் சிறந்த சீடன், தான் தான் சிறந்த சீடன்னு தங்களை தாங்களே பெருமையாக பேசிக்கிட்டாங்க. இருந்தாலுமே உங்களை நான் பரிசோதித்து யார் சிறந்த சீடன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்ட அந்த ஜென்குரு ஒரு கவிழ்ந்து வச்சிருக்க ஒரு பானையை பார்த்து, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு அந்த நான்கு சீடர்களை பார்த்து கேட்டார். அதில் முதலாவது சீடன் என்ன பண்ணானா, கவுந்து வச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால இந்த பானையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பதில் சொன்னான். இரண்டாவது சீடனை பார்த்து இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டார். பானையை எடுத்து, கவிழ்ந்திருக்கிற பானையை எடுத்து பார்த்துட்டு இதுக்குள்ளே எதுவும் இல்லை குருவே அப்படின்னு சொல்லி பதில் சொன்னான். மூணாவதானவன் மூணாவது சீடன் என்ன பண்ணான்னா, பானையை எடுத்து உள்புறங்களில் கையை விட்டு அலாசி பார்த்துட்டு இதுக்குள்ளே எதுவுமே இல்லை குருவே அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் அவருக்கு அதில் எந்த விதமான ஒரு திருப்தியான பதிலும் கிடைக்காதனால நாலாவது சீடனை பார்த்து இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டார். வெறும் காற்று நிரம்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நாலாவது சீடன் சொன்னான். சரி, இந்த காற்று நிரம்பி இருக்கிற பானையில இருந்து இருக்கிற காற்றை உங்கள் நாலு பேர்ல இருந்து யாராவது அந்த காற்றை வெளியில பிரித்து எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்டேன் கேட்டார் அந்த ஜென்குரு. மூணு சீடர்களுமே இல்லை முடியாது முடியாதுன்னு பதில் சொன்னாங்க. ஆனால் நாலாவது சீடன் என்ன பண்ணானா, அது முழுக்க பானை முழுக்க தண்ணியை ரொப்பி இப்போது பானைக்குள்ள காற்று இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த சீடனோட புத்தி கூர்மையை புரிஞ்சுக்கிட்ட ஜென்குரு அவனையே சிறந்த சீடனாக அறிவிச்சார்.